சார், நாங்கள் வந்து தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு குள்ளப்பவனப்பட்டியில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு சின்ன சாதாரண விவசாயி தான். நாங்கள் இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த கீடெக் இந்த கம்பெனிக்காரங்களை வந்து நாங்கள் யூடியூப் மூலியமாக சந்தித்தோம். அதை சந்தித்து அந்த நம்பரை நாங்களே கனெக்ட் பண்ணி அவரை நேரடியாக அந்த அலெக்ஸ் அப்படின்றவர்கிட்ட நாங்கள் பேசினோம். அவர் சரி, நாங்கள் காலையில் வந்து வெள்ளனா வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தாங்க, எல்லாத்தையும் விசாரித்தாங்க. விசாரிச்சதுக்கப்புறம் சைட்டில் வந்துட்டு இதுதான் போர் நம்ம போட்டிருக்கோம். இந்த போருக்குள்ள வந்து மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு அடி போட்டிருக்கோம். அதில் நூற்றி இருபது அடி வரைக்கும் இந்த பம்பு மாட்டிருக்கு. ஓரளவுக்கு தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. சூரிய வெளிச்சம் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு ஃபுல் தண்ணி இருக்குது. சூரிய வெளிச்சம் குறையும் போது மோடமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் குறைஞ்சி வருது, அவ்வளோதான். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் வந்து இந்த மின்சாரத்துக்காக அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நிறையா வேலைகள் இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டதுக்கு அப்புறம் தான் எழுதி போட்டும் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்களே சொந்தமாகவே யூஸ் பண்ணி இவங்களை கம்பெனிலேருந்து கூப்பிட்டு இதை போட்டு முடிச்சிட்டோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. பொருள் எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. நாங்கள் வந்து ரேட்டை பற்றியோ இதை பற்றியோ நாங்கள் விசாரிக்கலை. அவங்களே சொன்னாங்க, ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பருங்க. அவர் என்னோடய ஹஸ்பண்டு, நான் உங்கள் ஒய்ஃப் பேசுகிறேன். எங்கள் இந்த சோலார் வந்துட்டு ரொம்ப பிடிச்சது. அவர் கேட்டோடனே எங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து உடனே சைட்டுக்கு வந்தாங்க. எனக்கு முதல்ல பிடிச்சது இதுதான் காரணம். அவங்க மேலே அவங்க வந்த உடனே சைட்டு பார்த்தாங்க. எதுவுமே இல்லை, ஒரு டென் தௌசண்ட் மட்டும்தான் கையில் கொடுத்து விட்டேன். அவங்க எனக்கு நீங்கள் எல்லா வேலையை முடிச்ச பிறகு அமௌண்ட்டு கொடுங்கடாம்மா அப்படின்னாங்க. அதை தான் பண்ணாங்க. அதே மாதிரி வந்தாங்க. அடுத்த நாளே வந்து பார்த்த நிமிஷமே எல்லாம் அளவு பார்த்தாங்க. செம்மையாக பண்ணி வச்சிருந்தேன் நானும் அவங்களுக்கு எசையாக. வந்தாங்க, பார்த்தாங்க, பசங்களும் அனுப்பிச்சி விட்டாங்க. வேலை சூப்பர். பணம் அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இவங்ககிட்ட கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுலேருந்து ரொம்ப அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். நான் வந்து ஒரு யூடியூபர் இதுக்காக சொல்லலை, இந்த பசங்களும் இந்த கம்பெனி நமக்கு செம்மையாக பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே ஒன்றும் இல்லை, நிறைய இடத்துல இல்லை லோயர், நான் இது தேனி மாவட்ட டிஸ்ட்ரிக்கு கேஜிப்பட்டியில் தான் பேசுகிறேன். இதே இடத்துல நம்ம லோயராக இருக்கட்டும், இந்த பக்கம் ஒசூர் சைடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இவங்களோட இது நல்ல ஃபீட்பேக்காக இருக்குது. நான் அதை நல்லா பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி செம்மை அதுலேருந்து நல்லாவே பண்ணி கொடுத்துட்டாங்க. காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டாங்க சைட்டுக்கு. Evening four o'clock five o'clock ஆகுது, கிளியர் ஃபுல்லாக தண்ணி செம்மையாக வருதுங்க. சூப்பர். உண்மையிலே இந்த கம்பெனி நம்ம பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் பைசாவை பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுலேருந்து சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு என்னைய மாதிரி நீங்களும் ஸ்பீட் பேக் கொடுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த கம்பெனி நல்லா வளரட்டும். சூப்பர். தேங்க்யூண்ணா.
Are you ready?